ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் இரநூத்தி நாற்பத்தஞ்சு வெள்ளிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். வெயிட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு நானூறில் இருந்தது. இப்படியே செக் பண்ணுன்றது தான் வேலை. வெயிட் குறைக்கிறதா ஐடியாவே இல்லை. டயட்டும் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. பதிமூணு கிலோ குறைச்சி வச்சுருந்தேன் எண்பத்தி ரெண்டுலேருந்து. மறுபடியும் இப்போ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து மாவு அரைக்கணும். அதனால் அரிசியெல்லாம் ஊற வச்சுருந்தேன். ரேஷன் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன், இட்லி அரிசிலாம் எதுவும் போடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபால்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை ஒரு அலசு அலசி காய போட்டு அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்னு அலசி மட்டும் போட்டிருக்கேன், இன்னும் ஸ்டிச் பண்ணல. ஈவினிங் பார்த்திங்கன்னா தங்கச்சி முறுக்கு சுட்டு கொடுத்தா. இந்த சிகப்பாக இருக்கிறதெல்லாம் கசக்குது, ஏன்டி இப்படி சுட்டு தந்திருக்க அப்படின்னா, கசக்குதுன்னா ஓரமாக வை, அப்படி இல்லைன்னா சாப்பிடு, கீரி பூச்சி வராது அப்படின்னு சொல் சொல்கிறா ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறுக்கு இவ்வளோ நல்லா வேக வச்சதுனால கசக்குதுன்னு சொன்னால் அவள் எவ்வளோ கிண்டல் பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம், பாய்.